ஃப்ரெண்ட்ஸ், மிகுந்த மன வருத்தத்தோடு இந்த காணொளி பதிவு. நம்ம ஹாப்பி ஜேர்னி யூடியூப் சேனலில் நம்ம தொடர்ந்து நிறைய பதிவுகள் கொடுக்குறோம். அதில் சுற்றுலா, ரியல் எஸ்டேட் சார்ந்து, அதே மாதிரி விழிப்புணர்வு சார்ந்து, விபத்து சார்ந்து நிறைய விஷயங்கள் கொடுக்குறோம். தயவுசெய்து நம்ம ஒவ்வொருத்தரும் ஒவ்வொரு குடும்பத்துக்கு பொறுப்புதாரியாக இருக்கணும். இந்த மாதிரி வந்து குளிக்க போகிற இடங்கள்ல ரொம்ப பாதுகாப்பாக குளிங்க. மகாராஷ்டிரா மாநிலத்தில் நடந்த இந்த சம்பவம் எல்லாருடைய மனதையும் பதை பதைக்க வைக்குது, ரொம்ப வேதனைக்குள்ளாக்கி இருக்குது. குழந்தைகள் உட்பட இதில் வந்து 5 பேர் உயிரிழந்ததாக தகவல் வருது. ஸோ நம்ம தமிழ்நாட்டிலையும் நிறைய சுற்றுலாவுக்கு நம்ம போகிறோம். நம்ம மக்கள் சுற்றுலா போகும்போது ரொம்ப பாதுகாப்பாக வந்து நீங்கள் அந்த சுற்றுலாவை அனுபவிங்க. இந்த மாதிரி விபரீதமான இடங்களுக்கு போகாதீங்க தயவுசெய்து. சொந்த பந்தங்கள் அவங்கள காப்பாற்றுறதுக்கு எடுக்கிற முயற்சியும் அந்த இடத்துல மரணப்பிடியில் நிற்கிற அவங்களையும் பார்க்கும்போது ரொம்ப மனசு கஷ்டமாக இருக்குது. இறைவன் தான் அனைவரையும் பாதுகாக்கணும். ஸோ உங்களுடைய என்ஜாய்மெண்ட்டை ரொம்ப பாதுகாப்பானதாக அமைச்சிக்கோங்க. நன்றி.